அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள். அக்டோபர் மாதம் பிறந்தவர்களுக்கான எண் 10. எதையாவது ஒன்றை அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அடைந்தே தீருவார்கள். வாக்குவாதத்தில் ஈடுபடுவது இவர்களின் குறை. பிறரை பழி தீர்ப்பது, வஞ்சிப்பது இவர்களோடு பிறந்த குணங்கள். இவர்கள் தாங்கள் ஈடுபட்டிருக்கும் துறையில் புகழ்பெற்ற தலைவராக இருப்பார்கள். இப்படிதான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற லட்சியம் மற்றும் குறிக்கோளுடன் வாழக்கூடியவர்கள். தாங்கள் ஈடுபட்டிருக்கும் துறையில் செல்வாக்கு கொண்டவர்கள். எதிலும் விடாப்பிடியாக இருந்து தனது விருப்பம் நிறைவேறும் வரை போராடக்கூடியவர்கள். வாக்குவாதத்தில் அடிக்கடி எதிர்ப்புகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடியவர்கள். வஞ்சனையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டவர்கள். எதிலும் வேகமாக செயல்படக்கூடியவர்கள். எதையும் வெளிப்படையாக பேசும் குணம் கொண்டவர்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் 1 ஆகும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் தன் இலக்கை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அதேபோல இவர்கள் ஒன்றை நினைத்துவிட்டால் அதை அடைய வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் இருக்கும் துறையில் சிறப்பாக செயல்பட்டு அதில் புகழ்பெற்ற தலைவராக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களின் குணத்தை, செயலை குறை கூறுபவர்களாக இருப்பார்கள்.